ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Jayganesh சேனலில் பார்க்க போகிற கோவில் சென்னையில் அமைந்திருக்க 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த சந்திர பகவானுக்குரிய நவகிரக பரிகார ஸ்தலமான கோவிலை தான் பார்க்க போகிறோம். மிகவும் பழமை வாய்ந்த இந்த கோவிலை கண்டிப்பாக எல்லாரும் வந்து தரிசனம் பண்ணணும். நம்ம நவகிரக ஸ்தலம்னாலே கும்பகோணம் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் தான் போய் பார்த்துருப்போம். வெளியூர் போக முடியாத சூழ்நிலையில் இருக்கவங்க இங்கே சென்னையில் அமைந்திருக்க இந்த சந்திர பகவானை வணங்கி அவருடைய பரிபூர்ண அனுகிரகத்தை நம்ம பெற முடியும். இப்போ இந்த கோவில் எங்கே இருக்குது, எப்படி போகலாங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த கோவில் அமைந்திருக்கிற கிராமம் Somangalam. இது தாம்பரம் கிஷ்கிந்தா வழியாக போகும்போது சோமங்கலத்தை நம்ம அடையலாம். பல்லாவரம் போகிற ரோட்லேருந்து நம்ம குன்றத்தூர் சந்திப்பை அடைஞ்சதுக்கப்புறம் Somangalam அங்கேருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இதுக்கு நம்ம தாம்பரம் ஸ்டேஷனில் இறங்கி ஒரு ஆட்டோவோ கேபோ புக் பண்ணிவிட்டு நம்ம இந்த கோவிலை வந்து அடைய முடியும். இப்போது சோமங்கலத்தில் அமைந்திருக்க காமாட்சி உடனுறை Somanatheeswarar திருக்கோவிலை நம்ம வந்து அடைஞ்சிட்டோம். இப்போது அந்த கோவிலில் கும்பாபிஷேகத்துக்கான பணிகள்லாம் போயிட்டுருக்கு. அதனால் சுவாமியெல்லாம் வந்து பாலாலயம் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே வெளியில் ஒரு விநாயகர் கோவில் சின்னதாக அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை, சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சந்திரன் என்பவர் ஜாதக ரீதியாக மனோகாரகன்னு சொல்லப்படுறார். அதாவது மனதுக்கு அதிபதி, நம்மளுடைய மன நிம்மதியை கொடுப்பவர். நம்மளுடைய ஜாதகத்தில் சந்திர தோஷம் இருப்பவரோ இல்லை சந்திரன் நீச்சம் அடைஞ்சிருந்தாலோ 11 வாரம் இந்த கோவிலுக்கு வந்து ஒவ்வொரு வாரமும் 2 நெய் தீபம் ஏற்றணும். அது திங்கட்கிழமையாகவோ அல்லது சந்திராஷ்டம நாட்களிலோ இல்லைன்னா பௌர்ணமி தினத்திலோ ஏற்றுவது மிகச்சிறப்பு. அன்றைக்கு பச்சரிசி தானம் கொடுப்பது சிறப்பு. அதே மாதிரி 11வது வாரம் முடியும் பொழுது சந்திர பகவானுக்கு அர்ச்சனை அபிஷேகங்கள் செய்து சோமநாதீஸ்வரரையும் காமாட்சி தாயாரையும் வழிபட்டு செல்லும் பொழுது நம் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சந்திர தோஷங்கள் அனைத்தும் நீங்கள் பெறலாம். அது மட்டும் இல்லாமல் மன நிம்மதி அடையும், மன சாந்தி கிடைக்கும், மனதில் இருக்க குழப்பங்கள் தீரும், மனோவியாதிகள் தீரும். இங்கு சந்திர பகவானுக்கு தனி சன்னதி உண்டு. இப்போ இந்த கோவிலுடைய பல சிறப்புகளை நம்ம பார்க்கலாம். இந்த கோவில் தேவார வைப்பு தலங்களுள் ஒன்று. இது சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோவில். இந்த கோவிலுடைய ஈஸ்வரன் பெயர் Somanatheeswarar. சோமன்ற பெயர் சந்திரனை குறிக்கும். சோமன் வழிபட்ட சிவநாதலால் இவர் Somanatheeswarar. இங்குள்ள அம்பாள் Kamakshi Ambal. இந்த கோவிலில் 2 தீர்த்த குளங்கள் உண்டு. ஒன்று சண்டிகேஸ்வர தீர்த்தம், மற்றொன்று சோம தீர்த்தம். இந்த கோவிலுடைய நந்தி சிவனை நோக்கி இல்லாமல் சிவனுக்கு எதிர்ப்புறம் திரும்பியிருப்பார். இதுவும் இந்த கோவிலுடைய தனி சிறப்புகளுள் ஒன்று. இந்த கோவிலுடைய ஸ்தல விருட்சம் சரக்கொன்றை மரம். இதுதான் அந்த மரம். நாங்கள் போன நேரத்தில் சீசன்கிறதுனால இப்போது நிறைய பூத்து குலுங்கி இருந்தது.
இந்த கோவிலின் மற்றொரு சிறப்பு இங்குள்ள நடராஜ பெருமானின் அரிய வகையான நடன திருக்கோலம். இந்த வகையான நடன திருக்கோலம் ஒரு சில கோவில்களில் மட்டுமே இருக்கும். இங்குள்ள நடராஜர் சதுர தாண்டவ நடனத்தில் காட்சியளிக்கிறார். இப்போ நம்ம இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறு பார்க்கலாம். தக்ஷனால் சபிக்கப்பட்ட Chandra Bhagavan தன்னுடைய அழகை இழந்து தான் அறிந்த 16 கலைகளையும் மறந்து துயரத்தில் ஆழ்ந்தார். அந்த சாபம் நீங்க பெறத்துக்காக அவர் இங்கு உள்ள கிராமத்திற்கு வந்து ஒரு தீர்த்தத்தை உருவாக்கி அந்த தீர்த்தத்தின் பெயர் அவர் உருவாக்கியதால் சோம தீர்த்தம்னு அழைக்கப்பட்டது. அதில் குளித்து இங்குள்ள சிவனை பூஜித்து தன்னுடைய சாபம் நீங்க பெற்று தன் அழகையும் தன்னுடைய 16 கலைகளையும் திரும்ப பெற்றார்னு ஒரு புராண கதை இருக்கு. இங்கு சந்திர பகவானுக்கு சாப விமோசனம் கிடைச்சதுனால இந்த ஸ்தலம் சந்திர பரிகார ஸ்தலமாக சொல்லப்படுது. இங்குள்ள ஈஸ்வரரை சோமன் வழிபட்டதுனால இங்குள்ள சிவபெருமானுக்கு சோமநாதீஸ்வரர்ன்ற பெயரும் இந்த ஊருக்கு சோமமங்கலம்ன்ற பெயரும் உருவானது. இங்குள்ள நந்திகேஸ்வரர் சிவபெருமானை நோக்கி இல்லாமல் எதிர்புறம் திரும்பி இருப்பதற்கான புராண வரலாறை நம்ம பார்க்கலாம். இங்கு சோமகாந்தன்ற ஒரு அரசன் வாழ்ந்து வந்தார். அவர் தமிழ்நாடு முழுவதும் 108 சிவஸ்தலங்களை கட்டுவதற்கான ஆசை கொண்டிருந்தார். அதற்கான பணியில் அவரும் அவருடைய போர் வீரர்களையும் அதற்கான பணியில் ஈடுபடுத்தியிருந்தார். அந்த சமயத்தில் அவருடைய எதிரி நாட்டு படையினர் போர் தொடுத்து வந்ததுனால அவர் ரொம்ப அதிர்ச்சி அடைந்தார். ஏன்னா அவருடைய போர் வீரர்கள் அனைவரும் கோவில் கட்டுமான பணியில் இருந்ததுனால அவர் போருக்கு தயாரான நிலையில் இல்லை. அதனால் சிவபெருமானுடன் ரொம்ப வருந்தி சிவபெருமானிடம் முறையிட்டார். சிவபெருமானும் சோமகாந்த அரசனின் திருப்பணியில் மிகவும் மகிழ்ச்சி அடைந்ததுனால அவருக்கு ஆதரவாக நந்திகேஸ்வரரை எதிரி நாட்டு அரசனுக்கு எதிராக போர் புரிய சொன்னார். சிவபெருமானை நோக்கியிருந்த நந்திகேஸ்வரர் எதிர்ப்புறமாக திரும்பி எதிரி நாட்டின் முழு படை வீரர்களையும் தனது மூச்சு காற்றினால் அழித்து கொன்றார். மீண்டும் அரசனுக்கு எதிராக எதிரி நாட்டு மன்னர்கள் வரக்கூடாது என்பதற்காக நந்திகேஸ்வரை சிவபெருமான் திரும்பி இருக்கும்படியே ஆணையிட்டார். அதனால தான் இன்றளவும் இந்த கோவிலில் நந்திகேஸ்வரர் சிவபெருமானுக்கு எதிர்ப்புறம் திரும்பியிருப்பார். இந்த கோவில் மிக பழமையான கோவிலுங்கிறதுனால இதில் சில சிற்பங்கள்லாம் பழுதடைஞ்சிருக்கு. அதெல்லாம் மீண்டும் புனரமைப்பு செஞ்சு இப்போ வந்து கும்பாபிஷேகத்துக்கான ஏற்பாடுகள்லாம் செஞ்சுட்டு வராங்க. அதனால் இப்போ பாலாலயம் செய்யப்பட்டு தெய்வ சிலைகள்லாம் மூடி வைக்கப்பட்டிருக்கு. சிவபெருமானை மட்டும் நம்ம தரிசிக்கலாம். மூலவர் சிவபெருமானையும் காமாட்சி தாயாரையும் சந்திரனையும் நம்ம வந்து தரிசனம் பண்ண முடியும். இப்போ வந்து இந்த கோவில் பிரகாரத்தில் உள்ள சுற்று தெய்வங்கள்லாம் என்னன்னு பார்க்கலாம். இங்கே ஸ்தல விருட்சம் சரக்கொன்றை மரத்துக்கு கீழே சிவபெருமானை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் அந்த கல் சிலையிலேயே சிவபெருமான் மேலே ஒரு விருட்சம் இருக்க மாதிரி இருக்குது. அது பக்கத்தில் நாகர் சிலை வச்சுருக்காங்க. நவகிரகங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்ரீ பைரவருக்கு தனி சன்னதி இருக்குது. சந்திர பகவானுக்கு தனி சன்னதி இருக்குது. நம்ம சந்திர தோஷம் நீங்கிறதுக்காக அர்ச்சனை அபிஷேகங்கள்லாம் செய்யணுன்னா தனியாக சந்திர பகவானுக்கே வந்து சன்னதி இருக்குது. அதுக்கு வந்து நம்ம விளக்கு ஏற்றி நம்ம அர்ச்சனை அபிஷேகங்கள் செய்து எல்லாம் பண்ணலாம். இந்த கோவிலுடைய விமானம் கஜபிருஷ்ட நிலையில் அமைஞ்சிருக்கு. தமிழில் தூங்கணைன்னு சொல்லுவாங்க. யானை அமர்ந்த நிலையில் இருக்கும் பொழுது அதனுடைய பின்புறத்தோடைய வடிவம் தான் இந்த கஜபிருஷ்ட விமானம். இந்த மாதிரி கஜபிருஷ்ட விமானம் நம்ம நிறைய கோவிலில் பார்க்கலாம். சோழர்கள் கால கட்டிடக்கலைகளில் இந்த கஜபிருஷ்ட விமானமும் ஒரு சிறப்பான கலையாக இருந்திருக்கு. இந்த கோவிலை சுற்றியுள்ள பிரகாரங்களில் கோஷ்ட தெய்வங்கள் நிறைய இருக்குது. அதுலேயும் வந்து ஒவ்வொரு கோஷ்ட தெய்வங்களும் அதோட வாகனங்களோடு இருக்கிறது இந்த கோவிலுடைய தனிச்சிறப்புன்னு நம்ம சொல்லலாம். கருவறையில் Somanatheeswarar சன்னதி கிழக்கு நோக்கியும், கருவறைக்கு பக்கத்தில் தெற்கு நோக்கிய நிலையில் காமாட்சி அம்மன் சன்னதியும் அமைஞ்சிருக்கு. கருவறைக்கு வெளியில் நந்தி மண்டபம் அமைஞ்சிருக்கு. இப்போது இந்த கருவறை சுற்றியுள்ள பிரகார தெய்வங்களான கோஷ்ட தெய்வங்களை நம்ம பார்க்கலாம். முதல்ல விநாயகர் தன்னுடைய வாகனமான மூஞ்சரோட காட்சியளிக்கிறார். அடுத்தது விஷ்ணு துர்கை தன்னுடைய வாகனத்தோட காட்சியளிக்கிறாங்க. அடுத்தது பிரம்மா, அவருடைய காலடி கீழே அவருடைய வாகனம் இருக்குது. இன்னொரு பிரம்மா இங்கே அமர்ந்த நிலையில் காணப்படுறாரு. அடுத்தது சண்டிகேஸ்வரர், இவருக்கும் தனி சன்னதி இருக்குது. அடுத்தது தட்சிணாமூர்த்தி இருக்கார். தட்சிணாமூர்த்தியோட பாதத்துக்கு கீழே நந்தியம்பெருமான் இருக்கார். அடுத்தது வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி இருக்கார். அதை தவிர பிரம்ம சாஸ்தான்ற ஒரு வடிவத்திலையும் சுப்பிரமணியர் தான் இங்கே இருக்கார். அவர் வந்து கையில் பிரம்மனை போல கமண்டலமும் ஜபமாலையுடனும் பிரம்ம சாஸ்தான்ற உருவத்தில் காட்சியளிக்கிறார். அடுத்தது இங்கே ஜேஷ்டா தேவி சிலை இருக்குது. இப்போது ஜேஷ்டா தேவி வழிபாடு ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. நிறைய கோவில்களில் இப்போ தேடி கண்டுபிடிச்சி ஜேஷ்டா தேவிக்கு சிறப்பான வழிபாடுகள்லாம் செய்கிறாங்க. இங்கே சப்த கன்னிகைகளும் ஜேஷ்டா தேவியும் இங்கே இருக்காங்க. சப்த கன்னிகைகளில் 5 சப்த கன்னியர்களும் 2 ஜேஷ்டா தேவி சிலையும் இருக்குது. இந்த கோவிலுடைய மன்னர் காலத்து கல்வெட்டுகள் இங்கே இருக்குது. இங்குள்ள சிலைகள்லாம் மண்ணில் புதையுண்டு இருந்ததாகவும் அதன் பிறகு அதை கண்டெடுக்கப்பட்டு இப்பொழுது வழிபாட்டுக்கு அதை வச்சிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த கோவில் மிகவும் பழமையான 1000 ஆண்டுகளுக்கு மேல் உள்ள கோவிலுங்கிறதுனால இதனுடைய சிலைகளும் சிற்பங்களும் சிதிலமடைஞ்சிருக்கு. அதனால் இப்போ வந்து அதை புனரமைச்சு இப்போ கும்பாபிஷேக பணிக்கான ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டுட்டு வந்துட்டுருக்கு. இது சந்திரனுக்குரிய கோவில் ஆதலால் பௌர்ணமி காலங்களில் சிறப்பான வழிபாடுகள்லாம் நடைபெற்று வருது. சிவபெருமானுக்குரிய பிரதோஷ கால வழிபாடு எல்லாமே இங்கே சிறப்பாக நடைபெற்று வருது.
நம்ம சென்னைக்கு அருகிலேயே இப்படி ஒரு பழமை வாய்ந்த கோவில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இப்படி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மகத்துவம் நிறைந்த இந்த கோவிலுக்கு எல்லாரும் வந்து இங்குள்ள Somanatheeswarar பெருமானையும் அம்பாள் காமாட்சியையும் சந்திர பகவானையும் வணங்கி மன நிம்மதியும் மன அமைதியும் பெறணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த கோவிலை பற்றின விவரம் நிறைய பேருக்கு தெரியாதனால இந்த கோவிலுக்கு அதிக அளவு கூட்டங்கள் வரதில்லை. அதனால் இந்த கோவில் திறந்திருக்கும் நேரம் வந்து குறைவு தான். அர்ச்சகருடைய ஃபோன் நம்பரையும் இந்த கோவில் திறந்திருக்கும் நேரமும் இந்த கோவில் போர்டில் எழுதி போட்டிருக்காங்க. அப்படி கோவிலுக்கு வரவங்க ஒரு முறை ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் வரலாம். எப்படி இருந்தாலுமே காலையில் அந்த டைமில் அர்ச்சகர் இருப்பார், அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளே. ஒருவேளை நீங்கள் வர நேரத்தில் அர்ச்சகர் அங்கே இல்லை அப்படின்னா நீங்கள் அங்கே குறிப்பிட்டிருக்க நம்பருக்கு அந்த அர்ச்சகருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் வந்திருக்கோம், பூஜை ஏதாவது செய்யணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த டைமில் அவர் வருவார். மக்கள் அதிகம் வராதனால அவர் வந்து பூஜையை முடிச்சுட்டு கிளம்பிடுறாரு. இந்த கோவிலோட டைமிங்ஸ் காலை 7:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 7:30 மணி வரை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சென்னையில் அமைஞ்சிருக்க இங்கே சந்திர பகவானுடைய பரிகார ஸ்தலமான இந்த Somanatheeswarar கோவிலை பற்றின வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இந்த கோவிலை பற்றின விவரம் நிறைய பேருக்கு தெரியணுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். இனிமேல் வர வீடியோக்களில் சென்னையில் இருக்க மற்ற நவகிரக பரிகார ஸ்தலங்களை பார்க்கலாம். Okay friends, bye.